முழு ஃபுட் சிட்டியுமே என்ன மாதிரி சேதமடைஞ்சிருக்குன்றது அவ்வளோத்துக்கு வந்து இது சேதமடைஞ்சிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. திரும்ப பயணத்தை தொடர்றதுக்காக வேண்டி மலையிலும் ஒரு பெரிய தடையாக இருந்து கொண்டிருக்கு. இப்போ மட்டும் டூரிஸ்ட் போலீஸ் எல்லாம் நிற்கிது. இப்போ உள்ள அதில் வந்து இந்த கண்டுகள் வந்து பதிவு வச்சு குடிப்பினம் நினைக்கிறேன். அந்த கண்டு ஸோ பல்கலைக்கழக மாணவர்கள் இங்கே தான் வந்து இந்த தூய்மைப்படுத்தல் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு கொண்டிருக்கணும். வளமைக்கு திரும்ப. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, அதாவது இந்த கண்டி மாவட்டத்தில் இருக்கிற பேராதனை பகுதியை தான் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளப்பெருக்கு அனர்த்தத்துக்கு பிறகு இந்த பேராதனை பகுதி வந்து எப்படி இருக்குன்றதையும் வந்து வெள்ளப்பெருக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்றதையும் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்வையிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேராதனை பிரதேசத்துக்கு வந்துட்டோம். இது ஒரு பிரதான பாலம் உண்டு. இதுக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு குறுக்கு வழியால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புகையிரத நிலையம் நோக்கி போய் பார்க்க போகிறோம். இப்போ புகையிரதம் மட்டுமே ஓடுறது இல்லை. ஆனால் இது ஒரு பிரதான புகையிரத நிலைய பாதை. அதாவது இங்கே இருந்து தான் வந்து இந்த பிரதேசத்தை தாண்டி தான் வந்து இந்த ட்ரெக்கினூடாக தான் மலைநாட்டு பிரதேசங்களுக்கு வந்து ரயில் சேவைகள் வந்து நடைபெறுறது. அதாவது பதுளை, நானுஓயா போன்ற இடங்களுக்கு. இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே வந்து அந்த தண்ணி இன்னும் ஓடி முடிஞ்ச மாதிரி இல்லை, ஓடிக்கொண்டே தான் இருக்குது. நினைக்கிறேன் டபுள் மதகு மாதிரி வச்சுக்கணுமெண்டு. ஆனால் அந்த பிரதேசம் எல்லாமே வந்து இந்த வெள்ள நீர் இந்த பிரச்சனையாக தான் இருக்குது. உண்மையிலேயே வந்து பிரித்தானிய காலத்தில் வந்து போடப்பட்ட பாதைகள்லாம் என்ன ஒரு பழமையான பாதைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ட்ரெயின் ஓட இல்லைன்றோன்னே இந்த இரும்பெல்லாம் மேலே லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி கிடக்கு. இந்த பாக்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து இந்த போயிற இன்ஜினுக்கு வந்து டீசல் சப்ளை பண்ணுற அந்த கொள்கலன்கள் தான் வந்து இப்படி இருக்குது. பேராதனை சந்தி அப்படி மென்ஷன் பண்ணியிருக்கு. ரயில்வேல ஒருத்தருமே இல்லை. ரயில்வே மாஸ்டர்ஸ் மாதிரி கடமையில் இருப்பினும் நினைக்கிறேன். பயணிகள் யாருமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேராதனை சந்தியிலேருந்து புகையிரதங்கள் எங்கே எங்கே போகிறதுக்குண்டான நேர அட்டவணையும் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பேராதனை சந்தியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினில் வர அந்த டீசல் அதுபோல் வந்து பிரித்து பவுசரில் அனுப்புறதாமன்ட்டு சொல்லினேன். எனக்கு வந்து சரியாக தெரியலை. மழையும் கொஞ்சம் பெய்யுது. இலங்கை பெட்ரோலிய பல்க் டிப்போ Peradeniya சந்தி என்று போட்டு கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாடசாலை ஒன்று இருக்கு, ஒரு தமிழ் பாடசாலை நினைக்கிறேன். பெரதனியா ஹிந்து காலேஜ் என்ற பேரில் இருக்குது. இந்த இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளம் நின்ற இடங்களாம். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சாமான்கள்லாம் அப்படியே கழித்து வச்சுக்கணும். இந்த இதுக்கு அனர்த்தத்துக்கு பிறகு சேதமடைஞ்சதால் வீடுகள்லாம் கழுவி தூய்மைப்படுத்தி இருக்கணும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
வீட்டில் இருக்கிற அந்த சோபா செட், முக்கியமான தளபாட பொருட்கள் எல்லாமே வந்து சேதமடைஞ்சிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வீட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் எல்லாம் கழுவி தூய்மைப்படுத்தி போட்டு இருக்கணும். நாங்கள் முதல் நடந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில் தண்டவாள பிரதேசத்தால் தான், இப்போ வந்து ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த தண்டவாளத்துக்கு கீழால் தான் வந்து இந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இந்த டேம், இந்த மதகு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். சேதம் வந்து பெருசாக தான் இருக்குது. குப்பையிலெல்லாம் அடிபட்டு வந்து வந்துருக்கு. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகையிரத பாதையால் தான் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை பார்க்கத்தான். இது வந்து பிரித்தானியர் காலத்தில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு ரயில்வே பாலம் உண்டு. இந்த புயல் காரணமாக வந்து முழுமையாக வந்து சேதமடைஞ்சதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து அந்த திருத்தல் பணிகள் வந்து நடக்கிறத அவதானிக்கலாம். ஒரு பழமையான பாலம், கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தப்பட்ட ஒரு பாலம் வந்து சேதமடைஞ்சதை அவதானிக்கலாம். ஸோ இந்த பாலத்தை அண்டி அந்த பாலத்துக்கு கீழால் பார்த்தீங்கன்னா இந்த மகாவலி கங்கை ஆறு ஓடுது. இந்த பாலத்தின் உயரத்துக்கு கிட்ட தண்ணி பாஞ்சாண்ட மாதிரி சொல்லினா இப்போ மழையும் பெய்ய வலிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாலத்தில் வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. திரும்ப பயணத்தை தொடர்றதுக்காக வேண்டி மழையிலும் ஒரு பெரிய தடையாக இருந்து கொண்டிருக்கு. இப்போ மட்டும் இதால் பயணிக்க இல்லாத நாங்கள் மாற்று பாதை ஒன்றை தான் வந்து பயன்படுத்தணும். இதால் அப்படியே போவோம். இதில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த வீட்டு பகுதிக்கு கிட்ட தண்ணி வந்து தான் இப்போ இந்த பாலத்தின் மற்ற பக்கம் தான் நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் மகாவலி அங்கே என்ன ஸ்பீடில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. மரங்கள் எல்லாம் அடித்து போட்டிருக்குது. கீழே நிறைய இடங்கள்ல மண் சரிவுகள் நடந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் ஒரு கரண்ட் போஸ்ட் எல்லாம் உடைஞ்சு விழுந்திருக்கிறத பார்க்கலாம். அதான் மின்சாரம் தடப்பட்டிருக்கு. இதில் எல்லாம் இந்த கிளியர் பண்ணி போட்டிருக்கணும் சைட்டில். இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதியும் வந்து சேதமடைஞ்சு அப்படியே மண் திட்டு சரிஞ்சு விழுந்ததை வந்து பார்க்கலாம். அதான் பைப் லைனிங் எல்லாம் வந்து சேதமடைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறதே பயமாக கிடக்கு. இங்கே ஒரு பிரதான வீதி வந்து அது இந்த சைட்டில் இப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி என்ன வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அங்காளி, அந்த அங்காளி கரை பக்கங்களும் இல்லை மரங்கள் எல்லாம் பிடுங்கி எறிஞ்சிருக்கு. நிறைய இடங்கள்ல பெரிய மரங்கள் எல்லாத்தையும் சாய்ச்சி விட்டுருக்குது. அந்த மட்டத்துக்கு தண்ணி ஏறினண்டா யோசிச்சு பாருங்க, எந்த அளவு எவ்வளவு பெரிய எவ்வளவு ஒரு கன மழை பொழிஞ்சிருக்கும்ன்றது. எல்லாம் சேரும் சகதியுமாக இருக்கிறத இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இந்த இடத்துல சரிஞ்சது போல மேலே போட்டிருக்கிற நிமித்தி இந்தியாவில் இந்த இடதுபுறம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய மண்திட்டு வந்து சரிஞ்சு விழுந்திருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டுனா மரங்களே முறிச்சு கொண்டு தான் விழுந்திருக்குது. ஒரு பெரிய சரிவு உண்டு அதில். நாங்கள் அந்த பிரதேசத்துக்கு அருகில் நிற்கிறோம். பார்த்து ஒரு பாறைகள், பாறை ரெண்டதில் பெருசாக சரிவுகள் இல்லை நினைக்கிறோம். மண்திட்டு மட்டும் சரிஞ்சிருக்குது. அந்த மேலான் வீட்டுன்னு எல்லாமே யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்குமாண்டு. அதுக்கு மேலே ஒரு வீடும் இருக்குது, அந்த கான்கிரீட் அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேராதனை நகரத்தால் தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேராதனியா சந்தி. நேராக போனால் வந்து கொழும்பா, இப்படியே நேராக போனால் இந்தியாவில் வந்து பதுளைக்கு போகிற பாதை. அதில் பார்த்தீங்கன்னா போர்டு ஒன்று போட்டு கிடக்கு, தலதா மாளிகை, கண்டி, நுவரெலியா, கம்பளையாண்டு. ஸோ ஒரு காரை பாருங்க, அந்த பழைய கார் ஒன்று நிற்கிது. ஸோ இது ஒரு <coughs> திடீரெண்டு ரோட் வந்து சின்னதாக மாறுது இந்த பாலத்துக்காக வேண்டி. ஸோ இந்த பில்டிங்குகள் எல்லாம் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னு பாருங்க இந்த நீரோட்டத்துக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களுக்கு பார்க்க பயமாக இருக்குது. மூங்கில் மரங்கள் எல்லாத்தையும் அடித்து பேர்த்துருக்குது. ஸ்ட்ராங்காக நிற்கிற மூங்கில் மரமே முறிஞ்சு விழுந்திருக்குன்னா பாருங்க எந்த அளவுக்கு இது இந்த நீரோட்டத்தின் வேகம் இருக்குன்னு பாருங்க. இந்த மரத்தின் கிளை இங்கே இல்லை, பட் இது மட்டும் பிறந்திருக்குது, வேற எங்கேயோ தான் இருக்குது. கிளை மட்டும் இப்படி பிறந்திருக்கிறத பார்க்கலாம். இங்கே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மரத்தின் வேர். ஸோ அங்கே மட்டும் அப்படியே பிறந்து வளர்ந்துருக்கிறத பார்க்கலாம். பேராதனை சந்தியால் வந்து வலதுபுறம் திரும்பி அப்படியே நேராக போனால் வந்து தலதா மாளிகைக்கோ கண்டி நகரத்துக்கோ வந்து போய்க்கொள்ளலாம். இந்தியாவில் வார ரோட்டால் வந்து இடதுபுறம் திரும்பினா வலதுபுறம் திரும்பினா கல்கா பிரதேசத்துக்கு வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த வீட்டுண்ட கூரையை பாருங்க, எல்லாம் பிடுங்கி எறிஞ்ச மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். அப்படியே வந்து அடுக்கடுக்காக வந்து பேருந்துகள் வந்து கொண்டு இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேராதனியா பகுதியில் இருக்கிற தபால் நிலையம். அதுவும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு தான் இருக்குது.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோட்டால் வந்தால் போல் பேராதனை சந்தியிலேருந்து திரும்பி, அதாவது பேராதனை சந்தியிலேருந்து வலதுபுறம் திரும்பி வந்து நாங்கள் இதில் இருக்கிற ஒரு பெரிய சந்தி ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து அறிஞ்சிருப்பீங்க இந்த சந்தியை. ஏனென்னா இதுக்கு அங்கால தான் வந்து இந்த பெரிய என்ன சொல்கிற பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது, தாவரவியல் பூங்கா இருக்குது பேராதனையில். இந்த சந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா கலகா சந்தி என்று சொல்கிறது. இதால் அப்படியே நேராக போனால் வந்து கண்டி நகரத்துக்கு போய் கொள்ளலாம். இந்தியாவில் திரும்பி நான் வந்து இந்த பேராதனை பல்கலைக்கழகம் அதோட வந்து இந்த கலகா ஜங்ஷனால் தான் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். இந்த இடதுபுறம் தெரியுது தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேராதனை பல்கலைக்கழகம். ஸோ என்னென்னு சொல்கிறது, இது ஒரு நிறைய பேர்ட்ட கனவாகவே இருந்திருக்கும். சில பேரே கிடைச்சிருக்கும், சில பேரே கிடைச்சிருக்காது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், Royal Botanical Garden Peradeniya 1822. So 1822ஆம் ஆண்டே வந்து இது ஆரம்பிக்கப்பட்டதாக வந்து சொல்லினோம். கிட்டத்தட்ட இப்போ 2025 ஆண்டேக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 200 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு கார்டன் தான் இந்த பேராதனை தாவரவியல் பூங்கான்னு சொல்லப்படுற இடம். நாங்கள் உள்ளே போயில அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய டூரிஸ்ட் தான் வந்து நிற்கணும். இப்போ உள்ளூர் ஆட்கள் பெரும்பாலும் இந்த நேரம் இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூங்கான முகப்பு வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1822லேருந்து 2022 கிட்டத்தட்ட 200 வருடங்களுக்கு மேலே என்று வந்து சுட்டி காட்டியிருக்கீங்கன்னா மேலே குரங்கு வலை நிற்கிது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் டூரிஸ்டாக்கெல்லாம் வந்து நிற்கணும். பெரும்பாலும் டூரிஸ்ட் போலீஸ் எல்லாம் நிற்கிது இப்போ. சரி, நாங்கள் தொடர்ச்சியாக பயணிப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இப்போ வந்து இந்த பேராதனை பல்கலைக்கழகத்தை தாண்டி இப்போ நாங்கள் கண்டி ரோட்லேருந்து அப்படியே ரதம்பி ஜங்ஷனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதில் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த முகில் மூட்டங்கள் என்ன மாதிரி இருக்குன்றது. நேரு என்ன சொல்கிற, அந்த முகில் வந்து தண்ணி இழுக்க முடியும், அந்த அருகில் தொட்டு பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிற மாதிரி தென்படுது பாருங்கள். கிட்ட பார்க்க ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்ததில்லை எந்த இடத்தையும். வாய் புற்றுநோய்க்கான ஆராய்ச்சி நிலையம் மற்றும் பயில் வைத்திய பீடம் ஒன்று இருக்குது. உண்மையிலேயே இந்த அதிகரித்து வர ஒரு இதான் வந்து ஓரல் கேன்சர். இந்த ரதம்பே ஜங்ஷனுக்கு போகிற வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை வங்கி பேராதனை கிளை இருக்குது. ரதம்பே சந்தி, அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம் இப்போ. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு வந்து நவம்பர் மன்னிக்கணும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி காலமே கொஞ்சம் மழை பொழிவாக இருந்தாலும் வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது ஒரு நோமலான வானிலையாக இருக்குது. கொஞ்சம் மேகமூட்டத்தோடு தான் இருக்குது. ஆனால் திரும்பவும் ஒரு மழை வந்துச்சுன்னா இந்த பிரதேசம் எல்லாம் தாங்காது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து நீர் தேங்கி நிற்கிது எனக்கு இடங்கள்ல. சுரங்க பாதையை பயன்படுத்தவும் டனலால் தான் போக வேண்டியிருக்கும். என்ன பிரச்சனைன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் உள்ளே வந்தது. அந்த இடத்துக்கு எல்லாம் வெள்ளம் பூந்ததாம்னு சொன்னால் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்.
பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சு கிடக்கு. இப்படி போவோம். ஸோ இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அந்த இதால் வந்து க்ராஸ் பண்ணி இந்தியாவில் வந்துட்டோம். இதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து டென்டல் ஃபேக்கல்ட்டி இருக்குது, பல் மருத்துவ விஞ்ஞான கூடம் இருக்குது. ஸோ இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரதம்பே ஜங்ஷனுக்கு போகிற பாதையில் தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வடிகால் சீரமைப்பு பணிகள் எல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது பௌத்த வணக்க ஸ்தலம் ஒன்றால் தான் போய் கொண்டிருக்கோம். விகார பகுதி ஒன்றால் பார்த்தீங்கன்னா தெரியும், தீபங்கள் எல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். சிங்கத்தின் வாய் மாதிரியான ஒரு அமைப்புக்கால போகிற மாதிரி செஞ்சிருக்கணும். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை நீர் புகுந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். வெள்ளை நீர் தான் புகுந்துருக்கு அடியில். சரியான சேறு. இதுலேயே ஒரு பாடசாலை ஒன்றும் இருக்குது. சரசவி உயன மகா வித்தியாலயம் என்ற ஒரு சிங்கள பாடசாலை ஒன்று தான் நினைக்கிறேன். இந்த சந்திக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. பேராதனை பகுதியின் போலீஸ் நிலையம். இந்த வெள்ளப்பெருக்கால வந்து இந்த பேராதனை பகுதியில் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட இடம் வந்து இந்த விவசாய திணைக்களத்தின் கட்டிட தொகுதிகள் தான். ஸோ அதே முறைக்காக நாங்கள் போய் பார்ப்போம். ஏன்னா நாங்கள் இந்த கண்டிக்கு வரைக்கே வந்து இந்த உள்ளூர் பஸ்ஸால் வரைக்க இந்த பாதிப்புகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு சேதமாக இருந்துச்சு. இப்போ க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன் நினைக்கிறேன். ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளம் நின்றிடமா இந்த மதில் எல்லாம் வந்து விடப்பட்டான்னு சொல்லினோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கதிரியல் வந்து காய வைக்கப்பட்டிருக்கு. ஒரு நிறுவனத்தின் கதிரியெல்லாம் இதெல்லாம் வெள்ளம் பாஞ்சதால் வந்து இப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக வெளியில் எடுத்து காய வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விவசாய திணைக்களம்ன்றதால வந்து இந்த கண்டுகள் வந்து பதிவு வச்சு குடிப்பினம்னு நினைக்கிறேன். அந்த கண்டுகள்ன்ற அந்த பேக்கெட்டு வெள்ளம் அப்படியே வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறத அவதானிக்கலாம். நிறைய கண்டுகள்லாம் இந்த பேக்கெட்டு வெள்ளம் வச்சு கிடக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ மரங்களும் வந்து வச்சு விற்று கொண்டிருக்கீங்கன்னா இவ்வளவும் வந்து சேதமடைஞ்சிருக்க உருவாக்கின பூங்கண்டுகள். அந்த இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சரியான சேராக தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுருக்கீங்கன்னா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு பிரதான அரச கட்டிடங்கள். இது பார்த்தீங்கன்னா மத்திய மாகாண சபையின் இளைஞர் விவகாரம் மற்றும் மகளிர் விவகார கிராமிய அபிவிருத்தி கூட்டுறவு அபிவிருத்தி மற்றும் கைத்தொழில் அமைச்சின்ற கட்டிட தொகுதி தான் இது. இப்போ தான் இதுண்ட எல்லாமே வந்து என்ன சொல்கிறது க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும்.
எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு கொண்டிருக்கணும் வளமைக்கு திரும்புறதுக்காக வேண்டி. செஞ்சால பார்த்தீங்கன்னா நெசவு கைத்தொழில் பயிற்சி நிறுவனம் இங்கே இதுக்கையும் பார்த்தீங்கன்னா வந்து. ஸோ இங்கால பார்த்தீங்கன்னா வந்து இந்த வடிகால் எல்லாம் அடைச்சு வெள்ளம் ஓடாத அளவுக்கு சேருதுங்கிறனால வந்து வெளியில் எடுத்து போட்டிருக்கணும். இந்த நெசவு கைத்தொழில் பயிற்சி சாலைக்கு பக்கத்தில். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு மதகு அங்காலயம் இருக்குது. ஆனால் மரம் உண்டு, பாரிய மரம் உண்டு முறிஞ்சு விழுந்து அப்படியே வந்து தண்ணி ஓடாமல் விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணி முடிக்கணும்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே வந்து எல்லாம் வளமைக்கு திரும்புகிற, அதாவது என்ன சொல்கிறது, அந்த மீட்பு பணிகளும் சரி நிவாரண பணிகளும் சரி விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ நான் நினைக்கிறேன் வந்து இதுவும் ஒரு அரச கட்டடமாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மதில் மாதிரி ஒரு வேலி ஒன்று போட்டிருக்கீங்கன்னா அந்த வேலியின் சுவர் எல்லாம் உடைஞ்சு அதோட வந்து இந்த கம்பிகள் எல்லாம் உடைஞ்சு விழுத்தி கிடக்கு. இந்த காருகள் வாகனங்கள் நிலைமையே என்ன மாதிரி இருக்குண்டு நாங்கள் போய் பார்ப்போம். மூங்கில் மரங்கள் நிற்கிது. ஒரே நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா சேரும் சகதியுமாக தான் நிற்கிது. நான் நினைக்கிறேன் இப்போ வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுருக்கணும் போல். இஞ்சாலி பக்கமாக தான் அந்த மதிலே வந்து முற்றா இல்லை, அவ்வளோ முடிஞ்சு விழுந்திருக்கு. அதில் ஒரு சின்ன பகுதி தான் இடிஞ்சு விழுந்ததை பார்த்தோன்னா. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முற்றா இடிஞ்சு விழுந்து போய் கிடக்கு. ஒரு பெரிய ஒரு அரச திணைக்களம் ஒன்று தான். இஞ்சால அடக்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் பிரதான காரியாலயம் பேராதனை. அந்த இடம் தான் வந்து இப்படி பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஒரு ஃபுட் சிட்டி கட்டட தொகுதி. நான் நினைக்கிறேன் மின்சாரம் இல்லை, இன்ஜின்லாம் போட்டிருக்கிறோம்ட்டு எல்லா சாமானும் வந்து டேமேஜ் ஆகியிருக்கு. வெள்ளம் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். டேமேஜ் ஆகி இப்போ வெளியில் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உள்ளுக்கே இருக்கிற சாமான் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் தான். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி தந்துட்டார். இப்போ நாங்கள் உள்ளே தான் போய் கொண்டிருக்கிறோம், ஒரு ஃபுட் சிட்டிக்கு உள்ள. பார்த்தீங்கன்னா தெரியும் முழு ஃபுட் சிட்டியுமே என்ன மாதிரி சேதம் அடைஞ்சிருக்குன்ட்டு. அவ்வளோத்துக்கு வந்து இதுக்குள்ளே வெள்ளம் பூந்திருக்கு. பார்த்துட்டு நாங்கள் ரதம்பே ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். ரதம்பே சந்தி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்கு. இப்படி நேராக போனால் கண்டி வந்து 5 கிலோமீட்டரில் இருக்குது. இடப்பாதையாலே போகலாம் 1 கிலோமீட்டர் குறைய. அங்கே இடதுபுறம் திரும்பி இப்படியே பயணிச்சா 113 கிலோமீட்டரில் வந்து கொழும்பு நகரத்துக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ரதம்பே சந்தி. இதில் வந்து இப்படியே போனாலும் 4 கிலோமீட்டரில் கண்டிக்கு போகலாம். இப்படியே போனால் வந்து 5 கிலோமீட்டரில் வந்து கண்டிக்கு போகலாம். இந்தியாவில் போனால் இப்படியே வந்து கொழும்பு நகரத்துக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. 113 கிலோமீட்டர். இது ஒரு பிரதான சந்தியாக வந்து இருக்குது. அங்கால மலை பிரதேசங்கள்லாம் இருக்குது.
கொழும்பு போகிற இந்த வீதியில் வந்து இருக்கிறோம். கரை பிரதேசங்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கல போஜன என்ற ஒரு சாப்பாடு கடைக்கு தான் வந்திருக்கிறோம், காலை சாப்பாட்டுக்காக வேண்டி. என்னென்னா பாஞ்சு அடிச்செல்லாம் அடிச்சுன்னா பார்த்தா சூடாக இருக்கான் பாடு, எல்லாம் அப்படியே வச்சுட்டினா. ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி தர சொல்லி நின்றாங்க. அப்போ ஐஸ்கிரீமும் வாங்கி குடிப்போம். என்னடா ஐஸ்கிரீமும் வாங்கி தர சொல்லி கேட்டாங்க. அப்போ இஞ்சால இந்த ஃபேக்கல்ட்டிக்கு பக்கத்துலேயே வந்து அக்ரிகல்ச்சர் ஃபேக்கல்ட்டிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து ஐஸ்கிரீம் வாங்க போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா வந்து பேராதனிய பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடம் இருக்குது. இந்த ரோட்டால் தான் வந்து நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே விவசாய பீடத்தால் தாண்டி வந்து பேராதனை பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீடத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஒரு பாரிய அனர்த்தமே நிகழ்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த ஆறு ஓடிக்கொண்டிருக்குது, பக்கத்தில் மரங்கள்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு. இப்போ தான் வந்து இந்த துப்புரவு பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இங்கால பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய மரங்கள் எல்லாம் வந்து அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கிறது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ பல்கலைக்கழக மாணவர்கள் இங்கே தான் வந்து இந்த தூய்மைப்படுத்தல் பணியை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கணும். எந்த அளவுக்கு எல்லாம் சேரும் சகதியுமாக இருக்குன்றதை பாருங்கள். அங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மரங்கள் எல்லாம் வந்து முறிஞ்சு விழுந்திருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதோட வந்து நான் இந்த காணொலி பகுதியை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். உண்மையிலேயே வந்து இந்த வெள்ளப்பெருக்கு அனர்த்தத்தால் வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இடமா வந்து இந்த பேராதனை பகுதி வந்து இருந்தது. அதைத்தான் வந்து இந்த காணொலியில் வந்து இப்போ என்ன மாதிரி நிலவரம்ன்றதை வந்து இந்த காணொலி மூலம் பதிவிட்டு நான். மறக்காம வந்து சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.